ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
விடவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடவே வையகம் வாழ வழிவிடவே. மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே தேவர்க்கு காட்சி உன் மூலம் பெரியவனே. வழிவிடு நந்தி வழிவிடவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடவே வையகம் வாழ வழிவிடவே துணை பெறுவோமே. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா, பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் இறைமதி அதுவும் உடனாட சூலம் முடுக்கை சுழந்தாட சூழும் கணங்கள் உடனாட ஆலம் குடித்தோ நாடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே.
ஹரஹர நம பார்வதி பதே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே
போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கர ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் கையில் கொண்டவனே ஓம் சிவாய சங்கரா. உமை பொருள் நாகனே ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. ஆலகால கந்தனே ஓம் சிவாய சங்கரா. அர்த்தநாரி ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கரா. திருவண்ணாமலை தெய்வமே ஓம் சிவாய சங்கரா. மண்டையோடு அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. வேல்முருகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. வேண்டும் வரம் தருபவர் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. தலையிலே கங்கையோடன் ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
கானவன் நம சிவாய என ஐந்தானவன். இன்ப சுமைகளுக்குள் ஆறானவன். இன்ப சுமைகளுக்கு ஆறானவன். இசை பதங்களில் ஏழானவன். இசை பதங்களில் ஏழானவன். தித்திக்கும் பொருள்களில் எட்டிக்கும் நவரத்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பத்தானவன். 12 வேலவனை பானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இனிசை பாட திருமுறை கூடிடும் தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட எல்லாம் எனக்கு சிவமயமே. அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. முருக அந்த பரதியெல்லாம் திரண்டு சிவம் பெருக.
எந்த சன்னதியே
உனக்கு அடிபணிய இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு எனக்கு சிவமயமே.
லிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவய பக்தி பிரவேசலிங்கம். தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். பரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுद्भவகாரணலிங்கம். அர்த்ததரித்ரவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். சுரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுரவர புஷ்ப சதார்ச்சிதலிங்கம்.
பராபரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
லிங்காஷ்டகம் இதம் புண்ணியம் எப்படே சேவ சந்நிதௌ.
சிவலோகமகாத்மோதி சிவனே சகமோததே.
வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் தடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. பூங்கழல்கள் வெல்க. பூங்கழல்கள் வெல்க. சீரோன் கழல் வெல்க. போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி தீரா பெருந்துறை நம் வேலனடி போற்றி. அன்றென்று வீடுற்றேன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற விமலா விடைப்பாகா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே நியமானனாய் நின்ற அருங்கயிற்றால் கட்டி புறத்தோலெங்கும் வாய் கவிதை வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா கரந்த நிலையுமாய் துன்னிருளே தோன்றா ஆதியனே அந்தம் நடுவாகி எந்தை பெருமானே கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே உலகுமிலா புண்ணியனே காண்பரிய பேரொளியே அத்தா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம
சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓடி ஓடி
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் தொலைந்து போம்.
வாடி
வாடி வாடி வாடி வாடி
போன மாதர்கள்
கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டதே, என்னிலே இருந்த ஒன்றை யான் காண வல்லரோ, என்னிலே இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வளர்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கொள்ள வல்லரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுவேன்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இடது கண்கள் சந்திரன்,
வலது கண்கள் சூரியன்,
இடக்கை சங்கு சக்கரம், வலது பூதமானவன், எடுத்த பாதம் நீண்ட மொழி எண்ணில் வைத்து அப்புறம் உள்கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மீறி நின்றதல்ல, மருவமல்ல பாதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசும் ஆவிதானுமல்ல, அரியதாகி நின்ற மேனி யாவர் காண வல்லரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கலந்த போது வேணும் என்று கூறுவார், நற்கலங்க கண்ட போது நாரும் என்று கூறுவார், மண்கலந்த மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆணவன் செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆணவன் செழுத்திலே ஆதியான மூவரும் ஆணவன் செழுத்திலே அகரமும் அகாரமும் ஆணவன் செழுத்திலே அடங்கலாக நின்றதே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
எனக்குமாய் பரப்புமாய் நின்ற மாயமாகவே அனைத்துமாய கண்டமாய் அனாதி முன்னனாதியார் எனக்குள்ளே உனக்குள் நான் இருக்குமாறு எங்களே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பண்டு நான் வரித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, வாயிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மின்னலாய் திரிந்த போது மறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயம் சூழ வந்ததெத்தனை.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவலூழி காவலன் போர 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 போரன் என்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் எழுதும் செல்வனே ராம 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 என்னும் நாமமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
மாயமே வெண்மையான மந்திரம் எனக்கு நின்ற தானமே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம உன்னமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை தெளிந்த பின்
சிவாய ஓம் ஓம் நம சிவாயமே
கலந்து நிற்குமே. ஓம்
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சிவாய நம. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
கண்டார்க்கும் கழிப்பளிக்கும் களிப்பே காணார்க்கும் கண்டார்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே வல்லார்க்கும் முகத்தார்க்கும் வரமளிக்கும் வரமே மதியார்க்கும் மெதியார்க்கும் மதியுருக்கும் மதியே எல்லாருக்கும் பொதுவே நாளும் தெரிகின்ற சிவனே என்னல் மேலே ஆண்டு வரும் செம்மணி தருவே.
ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. ராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஜெய், ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் வக்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் வக்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். ஓம் மகாதேவி ச விஷ்ணுவே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய்.